பெற்றவங்க பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுமா? சுற்றி இருக்கிற சொசைட்டி. யார் சொசைட்டி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யார் சொசைட்டி? இன்றைக்கி நம்ம நல்லா இருந்தால் நம்மள நல்லா பேசுவாங்க, நம்ம நல்லா இல்லைன்னா கண்டுக்க கூட மாட்டாங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 4 பேரை யோசித்து இன்றைக்கி பொண்ணோட வாழ்க்கை போச்சு. உண்மையில அதுதான். மேக்ஸிமம் அந்த பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா, ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ தானே கல்யாணம் கட்டி கொடுத்தோம், இவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே, வீட்டுக்கு வாழை வெட்டியாக வந்துட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாதுன்னு செத்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இதை சொல்லி சொல்லியே அந்த பொண்ணை வந்து அனுசரித்து போ, அனுசரித்து போ, அனுசரித்து போன்னு சொல்ல முடியாது. இது இவங்கன்னு கிடையாது, நம்ம நாட்டில் இருக்கிற பல பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு இதுதான். அதனால தான் பல பெண்கள் பல விதமான தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 4 பேர் என்ன 4 பேர்? இப்போது அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வாழை வெட்டியாக வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டா, விவாகரத்து பண்ணிட்டா, வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் பேர் இந்த பொண்ணுங்களுக்கு, இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு பொறுமை இல்லை, பொறுமை இல்லை, புருஷன் கூட வாழ தெரியல, குடும்பத்தை அனுசரித்து வாழ தெரியல, இங்கே பாரு வந்து வாழை வெட்டியாக உட்காந்துருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே அந்த பொண்ணு இப்படி சூசைட் பண்ணிக்கிட்டானா இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா சொந்தக்காரங்கெல்லாம், அந்த 4 பேர் பேசுவாங்களா, அந்த 4 பேர் நாக்கு என்ன சொல்ல தெரியுமா, இதுக்காக போயா சூசைட் பண்ணிப்பாங்க, வேண்டான்னா விட்டுட்டு வந்துட வேண்டியதானே, இது மட்டும் தான் வாழ்க்கையா, ஏன் அந்த உலகத்துல வேறு ஆளே இல்லையா, இவ்வளோ சின்ன வயசில் இப்படி வாழ்க்கையை முடிச்சுக்கணுமா, பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு.